ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்மளுடைய ரவை கோதுமை தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மெது மெது நைஸாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும் friends. Hello friends, SRH food சேனலின் அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரவை கோதுமை வச்சு தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரியே சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், தோசையும் நல்லா நைஸாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட வேண்டாம். இங்கே பாருங்கள், சீக்கிரமாகவும் ரெடி பண்ணியிருக்கலாம். நீங்கள் இது மாதிரி இல்லைனாலும் இது வேண்டான்னா கூட நான் வெறும் தோசையாகவும் ஊற்றியிருக்கேன், காமிச்சிருக்கேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஒரு நைஸாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள் தோசை. இந்த சட்னியை தொட்டுட்டு அப்படி சாப்பிட்டு பாருங்களேன். இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜோராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு அழகாக சமைச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அரை கப்பு ரவை எடுத்துருக்கேன். இதை மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை சேர்த்துட்டோம். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு ரவை, ஒரு கப்பு கோதுமை மாவு. பாருங்கள், இந்த மாவுக்கு தகுந்த உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணி விட்டு திட்டமாக நல்லா கரைச்சிடுங்க. நம்ம எப்படி தோசை ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கோதுமை தோசைன்றதால இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நைஸாக வரும் தோசை. இங்கே பாருங்கள், அப்படியே மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் புளிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு 4-5 தேங்காய் பீஸு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் எப்படி காரம் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த சட்னிக்கு தகுந்த உப்பு. இங்கே பாருங்கள், 2 பல்லு பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. ரொம்ப நல்லாயிருக்கும் புளி சேர்த்திங்கன்னா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி இலை எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் அரைங்க. இங்கே பாருங்கள், அரைச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை. அதிகமாக போட்டோன்னா பொட்டுக்கடலை சட்னி மாதிரி ஆகிடும். கம்மியாக தான் சேர்க்கணும். தண்ணி விட்டு அரைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருக்கு. நம்ம தோசை ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது எல்லாமே நம்ம ஒன்றா கலந்துருவோம். இங்கே பாருங்கள், ஒரு காரத்துக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு தான், கொஞ்சம் காரமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கார மிளகாத்தூள். இதுக்கு மட்டும் உப்பு கரெக்டாக பார்த்து செக் பண்ணி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே ஒன்று சேர்த்து கலந்து விட்டுடுங்க. தோசை மேலே தான் வைக்க போகிறோம். நீங்கள் வேண்டான்னா கூட இதை நிறுத்திக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, நல்ஜீரகம், பெருஞ்சீரகம், ஒரு வரமிளகாய், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சிடுது. நம்ம சட்னியில் அப்படியே சேர்த்துருவோம்.
பாருங்கள், அப்படியே ரெடி ஆகிடுது சட்னி. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சட்னி ரெடி ஆகிடுத்து. வாங்க தோசை ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கல் வச்சுட்டேன். நம்ம கலந்து வச்சுருக்க, நம்ம எப்படி கலந்து வச்சுக்கிற மாவை தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிடுங்க. நீங்கள் இதுவே போதுன்னா கூட இதே மாதிரி தோசை ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெடியாக வச்சுருக்க கேரட்டு, இது வேண்டாம் தோசை மட்டும்னா கூட சூப்பராக இருக்கும். அப்புறம் எண்ணெய் விட்டுடுங்க. மிதமான தீயில வைங்க. சூப்பராக இருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. எப்போதும் அரிசி மாவு தோசை சாப்பிட்றோம். இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் தோசை மாவெல்லாம் இல்லைன்னா உடனே வீட்டில் இருக்கிற பொருளை தான் இது. நம்ம லைட்டாக எடுத்து விடுங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா அந்த மாவு கூடயே ஒட்டுட்டோம். நம்ம திருப்பி போடும்போது விழாமல் இருக்கும். அதுக்காக இப்போ திருப்பி போடுங்க. திருப்பி போடலைனாலும் பரவாயில்ல, அப்படியே தோசை திருப்பிடுங்க. சூப்பராக பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது. கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி எல்லாமே சேர்ந்து வதங்குது இல்லையா, நல்ல வாசனையாக இருக்குது தோசை. அப்படியே மெதுவாக திருப்பிடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுத்து நம்மளுடைய கோதுமை தோசை, ரவை கோதுமை சேர்த்து தோசை ரெடி ஆகிடுத்து. தோசை ஊற்றிருக்கேன். இதே மாதிரி நல்லா வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி திருப்பி விட்டுட்டு இதே மாதிரி மாவு இருக்குது இல்லையா, எல்லா தோசை இது மாதிரி ஊற்றிடுங்க. சூப்பரான தோசை ரெடி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை ரவை சேர்த்து தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். இன்னொரு தோசை ஊற்றிருக்கேன். இதே மாதிரி நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நெய் கூட விட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா வெந்த பிறகு திருப்பி விட்டுட்டு தோசை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம கேரட்டு திருவள் எதுவும் இல்லாமலேயே தோசை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே எண்ணெய் விட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட்டு வெங்காயம் எதுவுமே சேர்க்கலனாலும் இந்த தோசை மட்டும் போதும். எண்ணெய் விட்டுட்டேன். அப்படி ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தோசை. எண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள். கோதுமை தோசைன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படி கலர் மாறி சூப்பராக இருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இது மேலேயே முட்டை தோசை கூட ஊற்றிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். மசாலா தோசை, மசாலா உருளைக்கிழங்கெல்லாம் பொரித்து அதை கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கலர் பார்த்தீங்களா, கோல்டன் கலரில் அழகான தோசை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தோசை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நைஸாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.
Thank you friends.